ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது கல்யாணம்னு போகிறப்ப இந்த ஜாதகத்தில் தோஷம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க இல்லையா? அப்படி பார்க்குறப்ப சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது பையன் ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா கூட பரவாயில்ல, பொம்பளை பிள்ளை ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வாழ்க்கையை பாதிக்கும். அதனால் வந்து இந்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் உண்டு. எப்படின்னா, செவ்வாயும் சூரியனும் சேர்ந்திருந்தா இடுகதிர் செவ்வாய் கூடி எவ்விடத்தில் நின்றாலும் இளம்பெண்ணில் விதவை ஆவாள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உண்டு. அப்போ வந்து இது பழமொழியெல்லாம் சொல்கிறதுக்கு நல்லாத்தான் இருக்குது. ஆனால் இது எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னா அப்ளிகபிள் ஆகாது. என்ன காரணம்? எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளிகபிள் ஆகிற மாதிரியான ஒரு ஜோதிட ரூல்ஸ் எங்கேயுமே கிடையாது. ஒரே ரூல் எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளை ஆகாது. சரி, இப்போது சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கிறதுனால ஒரு கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடலாமா? அந்த கல்யாணம் வந்து நடந்ததுன்னா பிரச்சனை ஆகுமா அப்படின்னாக்கா அப்படிலாம் இல்லை. சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்து சந்தோஷமாக பிழைக்கிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது சார். அதனால் இந்த ஒரு சேர்க்கை இருக்கிறதுங்கிறதுனாலே நிறைய கல்யாணங்கள் நின்னெல்லாம் கூட போகுது. அப்போது இந்த இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையினுடைய உண்மையான தாத்பரியம் தான் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் அடுத்தடுத்து சொல்லையில் வந்து கண்டிப்பாக இந்த கல்யாணம் லேட் ஆகி அதனால டிலே ஆகிட்டு இருக்கு எத்தனையோ ஜாதகங்கள் இருக்குது இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக கல்யாணம் ஆகி நிம்மதியாக குடும்பம் ஓட்டுவாங்க இல்லையா? அந்த ஒரு பாயிண்ட்டுக்காக தான் மறுபடியும் இதை வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போது சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படின்னு எடுத்துட்டா சூரியன் உஷ்ண கிரகம், செவ்வாயும் உஷ்ண கிரகம், ரெண்டும் சேர்ந்து ஒரு இடத்துல இருந்ததுன்னா மாங்கல்யத்தை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்டு. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாதுன்னு சொன்னேன். அப்போ யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது அப்படிங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, சனி செவ்வாய் சேர்க்கையை பற்றி பூரா நெகட்டிவாகவே எடுத்து பேசிகிட்டு இருந்த ஒரு காலத்தில் நம்ம சேனலில் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். இந்த சனி செவ்வாய் சேர்க்கையில் செவ்வாயோ அல்லது சனியோ ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று உட்காந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அந்த சனி செவ்வாய் சேர்க்கை தோஷமாக வேலை செய்யாது, யோகமாக வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். இப்போது அது ப்ராக்டிக்கலாக பார்க்கல நிறையா ஜாதகங்களுக்கு ஒத்து வரும். எல்லா ஜாதகத்துக்கும் ஒத்து வந்துருமான்னா நான் தான் சொன்னேனே, ஒரு விதி எல்லா ஜாதகத்துக்கும் ஒத்து வர மாதிரி இருக்காது. ஆனால் more than eighty or ninety percent வந்து இந்த Mars and Saturn combination will give the positive results அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாயிண்ட் அதில் இருக்குது. அதே மாதிரி இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கு இல்லையா? இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கையில் சூரியன் ஆட்சி வீட்டில் இருந்தாலோ, அதாவது சிம்மத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு வந்து இந்த இடுகதிர் செவ்வாய் கூடி எவ்விடத்தில் நின்றாலும் இளம்பெண்ணில் விதவையா வாழ்ங்கிற பாயிண்ட் ஒத்துக்குமா அப்படின்னா அது ஒத்து போகாது. அந்த பாதிப்பு வராது அந்த ஜாதகத்துக்கு. அவங்க குடும்பம் நிம்மதியாக ஓடும், நல்லா ஓடும். ஈவன் கல்யாணத்துக்கு அப்புறம் செவ்வாய் தசை வந்தாலும் சூரிய தசை வந்தாலும். இப்போ பாருங்க, ஏதோ ஒரு லக்னம், அந்த லக்னத்துக்கு வந்து சிம்மத்தில் வந்து செவ்வாயும் சூரியனும் சேர்ந்துருக்கு. சூரியன் ஆட்சியாக இருக்கிறதுனால செவ்வாய் தசையோ சூரிய தசையோ நடந்தால் பாதிக்காதுன்னு சொல்லிட்டு ரைட் ஓகே விட்டுறலாம். எஸ்பெஷலாக கும்ப லக்னத்தை எடுத்துக்கோங்க. கும்ப லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். கல்யாணத்துக்கு அப்புறம் செவ்வாய் தசை நடக்குதுன்னு வச்சுக்குவோம். இப்போ இன்னொரு ஜோதிட விதி என்ன சொல்லும்னா, கல்யாணம் பண்ண உடனே லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தன்னுடைய தசையை ஆரம்பிச்சிச்சுன்னா குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போயிடும், கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் வரலாம் அல்லது பிரிவினைகள் வரலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உண்டு. அப்போது இதை எப்படி மீட் அவுட் பண்ணுறது அப்படின்னா, இந்த பர்டிகுலர் ஜாதகத்தில், அதாவது கும்ப லக்னம் சிம்மத்தில் வந்து செவ்வாயும் சூரியனும் உட்காந்துருக்கு. இப்போ இந்த கான்செப்ட் வந்து இந்த செவ்வாய் தசை நடக்குது கல்யாணம் ஆனதும், இப்போ இந்த குடும்பத்தை பாதிக்காதா அப்படின்னாக்க கண்டிப்பாக பாதிக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணும் அப்படின்னா பாசிட்டிவான பிரிவினைகளை ஏற்படுத்தும். கல்யாணம் பண்ணிட்டு அவர் மிலிட்ரிக்கு போயிருப்பார், அல்லது வெளிநாடு போயிருப்பார், அல்லது வந்து ஆயில் அண்ட் கேஸில் ஒரு மாதம் அங்கே ஒரு மாதம் இங்கேன்னு வேலை பார்ப்பார், அல்லது ஷிப்பிங்கில் இருப்பாங்க, ஆறு மாதம் ஷிப்பில் இருப்பாங்க, ஆறு மாதம் வீட்டில் இருப்பாங்க. இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தையும் பிரித்து சேர்க்க பிரித்து சேர்க்கங்கிற மாதிரியான பாயிண்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இவ்வளோ தானே தவிர மற்றபடி வந்து அவங்களுக்கு இடையில நிரந்தர பிரிவினைகள்ங்கிறது நிரந்தரமான ஒரு பாதிப்பையோ ஆபத்தையோ கொடுக்கறதுக்கான அமைப்பு உறுதியாக கிடையாது. இது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும். சரி, இதே இது மேஷத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கணவனை வந்து ரொம்ப உயரமான இடத்துக்கு கொண்டு போ கொண்டுட்டு போகும். பொருளாதாரத்தில், சொத்து சுகத்தில், கௌரவத்தில், சோசியல் ஸ்டேட்டஸில் எல்லாத்துலேயுமே பெரிய அளவில் கொண்டு வந்துடும். எது பொண்ணோட ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் மேஷத்தில் சேர்ந்துருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப யோகமான ஒரு சேர்க்கை அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட்டுக்கு போயிடும். ரெண்டாச்சா? இப்போ அதை விட்டுருங்க. அப்படியே இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து மேஷத்தில் இருக்கிறது, நான் சொல்கிறது எந்த லக்னமாக இருந்தாலும், இந்த லக்னமாக இருந்தால் தான் இல்லை. அதே இது துலா லக்னமாக இருக்குது, ஏழாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்குது, அவருடைய தசை நடக்குது கல்யாணம் ஆன உடனே, அப்போ பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது, அதுலேயும் பயப்பட வேண்டியதில்லை. சரி, இப்போ இதே மாதிரி விருச்சக லக்னத்தில், விருச்சகத்தில் விருச்சக ராசின்னு வச்சுக்குவோம், லக்னங்கிறத விட விருச்சக ராசி, விருச்சக ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. இப்போ இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை பாதிக்குமா அப்படின்னா நிச்சயமாக பாதிக்காது. அது எத்தனாம் இடமா இருந்தாலும் என்ன லக்னமாக இருந்தாலும் விருச்சகத்தில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கா பாதிக்காது. ஈவன் அந்த தசை நடந்தாலும் பாதிக்காது சார். சரி, அதே மாதிரி மகரத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு, அப்போ பாதிக்குமா அப்படின்னாக்க நிச்சயமாக பாதகம் இருக்காது. ஆக இப்போ பாருங்க, சிம்மத்தில், மேஷத்தில், விருச்சகத்தில், மகரத்தில் இந்த நாலு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு. அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அந்த பையனுக்கு கொடுக்கலாமா? தாராளமாக பிள்ளைய கொடுக்கலாம். என்னமும் பாதிக்குமா? எதுவும் பாதிக்காது, பயப்பட வேண்டியதில்லை. சரியா போச்சா? இப்போ அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு. நீ சொன்ன மாதிரி மேஷத்துலேயோ சிம்மத்திலேயோ விருச்சகத்திலேயோ மகரத்திலேயோ இல்லைப்பா, வேற ராசியில் சேர்ந்துருக்கு. அப்போது இது வந்து இந்த மாங்கல்யத்தை பாதிக்குமா அப்படின்னா அப்பையும் பாதிக்கலாம், அல்லது பாதிக்காமலும் விடும். அது யோகமாகவும் இருக்கும். எப்படி தெரியுமா? அதாவது அந்த லக்னாதிபதி அல்லது அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டு இருந்தாலோ அல்லது அந்த சூரியன் செவ்வாயோட இந்த கிரகமும் சேர்ந்து உட்கார்ந்துருந்தாலோ இந்த தோஷம் வந்து அடிவிட்டு போயிடும். இது லக்னாதிபதி பஞ்சமாதிபதி பாக்கியாதிபதி பாதகம் பண்ண மாட்டான்னு சொல்கிறான். லக்னத்திலேயோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ உட்காந்துருக்க கிரகம் வந்து அது என்னதான் சனியாக இருந்தாலும் ராகு எதுவாக இருந்தாலும் பாதகம் பண்ணாது சார். நிச்சயமாக சாதகம் தான் பண்ணும். ஆனால் நம்ம ஆளுக்கு அது புரியாது. அது வந்து நான் லக்னத்தில் சனி இருந்தது, நான் ரொம்ப சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், சீப்பட்டேன், வேதனைப்பட்டேம்மா. ஆனால் விஷயம் என்னன்னா அவனுக்கு ஆயுசை கொடுத்து வச்சுருக்கோம். சரியா? அப்போ மற்ற இடங்கள்ல இருந்திருந்தால் ஆயிலே போயிருந்திருக்கலாம். லக்னத்தில் சனி உட்காந்துருக்கிற ஆயிலை கொடுத்துருக்கோம். நம்ம எதிர்பார்க்கறது என்ன? எனக்கு பொட்டி நிறைய பணம் வரும். அந்த ஒரு பாயிண்ட் தான். நமக்கு பொட்டி நிறைய பணம் இருந்தால் தான் மற்ற அது வாழ்ந்ததுக்கே அர்த்தம், இல்லாட்டி வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லடான்ற கண்டிஷனுக்கு போயிடும். அதனால நமக்கு அது தெரியறதில்லை. அப்போ லக்னத்தில் இருக்க கிரகம், அஞ்சாம் இடத்துல இருக்க கிரகம், ஒன்பதாம் இடத்துல இருக்க கிரகங்கள் வந்து கண்டிப்பாக பாதகத்தை பண்ணாது. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து அந்த இடங்கள்ல இருந்ததுன்னா இந்த பாதகம் இல்லை. அல்லது அந்த ஸ்தானாதிபதியோட சேர்ந்திருந்தா பார்த்துருந்தா அந்த பாதகம் இல்லை. அல்லது குரு பார்வையில் இந்த சூரியன் செவ்வாய் நின்னாலும் பாதகம் இல்லை சார். இப்போ பாருங்க, அதனால தான் நம்ம நிறைய ஜாதகத்தில் பார்க்கலாம், சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கும், புருஷன் பொண்டாட்டி சந்தோஷமா பிழைப்பாங்க, நல்லபடியாக பிழைப்பாங்க. ஆனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தா பாதகம் அப்படின்றத வந்து ஜோதிட கிரந்தங்கள்ல இருக்கு. ஆனால் இருக்கு, கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னா ஆகாது. சரியா? அதனால தான் குரு பார்த்தா கோடி குற்றம் நீங்கும்னு ஒரு வார்த்தையை சொல்லி வச்சாங்க. ஸோ அப்போ குரு சம்பந்தம், லக்ன லக்னாதிபதி அஞ்சாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி சம்பந்தம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை கெடுக்காது. கணவனுக்கு ஆயிலை நல்லா கொடுக்கும், மனைவிக்கும் ஆயிலை நல்லா கொடுக்கும், அவங்க குடும்பம் தலைக்கும், வாரிசு கிடைக்கும், சொத்து சுகம் சேர்ப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. என்னன்னு சொல்லணும்னா கணவனுக்கு அது யோகமான ஒரு கிரக சேர்க்கைன்னே சொல்லலாம். சிம்மத்திலேயோ அல்லது வந்து மேஷத்துலேயோ சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்துச்சுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம், பொண்ணோட ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவர் பொருளாதார ரீதியாக, வருமான ரீதியாக, சொத்து சுக ரீதியாக ரொம்ப பெரிய அளவில் சம்பாத்தியத்தை நோக்கி போவார். நல்ல பேரு புகழ் சம்பாதிப்பார். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை, அரசியல் ஈடுபாடு, அரசியலில் பெரிய ஆள் ஆகிறது, அரசாங்கத்தில் வந்து நல்ல பதவிக்கு வர்றதுங்கிறது, சக்ஸஸ் ஆகிறதுங்கிறது, அதே மாதிரி வீடு வாசல் கட்டுறது, சொத்து சுகம் வாங்குறதுங்கிறது, சொந்த பந்தத்துக்கு இடையில பெரிய பேர் புகழை சம்பாதிக்கிறதுங்கிறது, இது மாதிரி பெரிய லெவலில் வளரக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போது இந்த சேர்க்கை சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்குங்கிறதுனாலே கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா? அதாவது இது இருக்குது அதனால் இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு நிப்பாட்டுறது இருக்குல்ல, அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான செய்கை அப்படின்னு தான் தோன்றுறது. என்ன காரணம்? நீங்கள் நிறைய ஜாதகத்தை ஒப்பீட்டு அளவில் பார்க்கலாம். நிறைய ஜாதகங்களில் பாருங்கள், சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கும், அவங்க குடும்பம் நிம்மதியாக ஓடும். அப்போ அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேராமீட்டரில் ஏதாவது ஒரு பேராமீட்டரில் டச் ஆகும். ஸோ அதனால் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு நம்ம பிள்ளை ஜாதகத்தில், பையன் ஜாதகத்தில், அல்லது வந்து நம்ம நண்பருடைய ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு, அல்லது நம்ம ஜாதகத்திலேயே சூரியன் செவ்வாய் சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா அவ்வளோதான், நீ குடும்ப வாழ்க்கை முடிஞ்சு வச்சு இவங்களுக்கு வாழ்க்கையே இல்லை, வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி இந்த மாதிரி வீணாகி வெட்டியாகி வேஸ்டாகி போயிடும் லைஃப் அப்படிங்கிற மாதிரியான மனோநிலையிலேருந்து முதல்ல வெளியில் வாங்க. இந்த பாதிப்புங்கிறது வந்து நிச்சயமாக கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அதுவே வந்து பெரிய விஷயம். அப்போ சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது யோகமான சேர்க்கையும் கூட. அதில் தான் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ பாசிட்டிவாக தானே சொல்லிக்கிட்டு இருக்க, நெகட்டிவ் சொல்லலை இல்லை அப்படின்னு. ஏன் நெகட்டிவ்ங்கிறது வந்து இருக்கியா? வாழ்க்கையில் ஐம்பது வருஷம் ஒருத்தன் பொழைச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க, நீ என்ன சந்தோஷமா நான் என்ன பண்ணுறது, பிறந்ததுலேருந்தே சிரமப்பட்டேன், பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிமா, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேம்மா. ஆனால் பாருங்க, படிச்சிருப்பார், டிகிரி வாங்கியிருப்பார், அப்புறம் வந்து ஒரு வேலைக்கு போயிருந்திருப்பார், வேலையில் வந்து சிரமப்பட்டு இருந்திருப்பார், அதெல்லாம் உண்மைதான். அதே மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்திருப்பார், புள்ள பெற்றிருந்திருப்பார், வீடு கட்டியிருந்திருப்பார். ஏன் இதெல்லாம் செய்யலை, சந்தோஷப்படலையா? ஐயா அழுதுகிட்டே தான் தாலி கட்டினியா, அழுதுகிட்டே தான் புள்ள பற்றியா? பொண்டாட்டி வேணா அழுதுகிட்டு புள்ள பெற்றிருக்கான், இவர் எதுக்கு அழுகிறாரு? அப்படி பேண்ட் ஷர்ட் போட்டு நீட்டாக ஜம்முன்னு நின்றுருப்பார், வராண்டால இங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துக்கிட்டு இருந்திருப்பார், சீக்கிரம் பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி கஷ்டங்கிறது வந்து வாழ்க்கையில் ஒரு துளி சார். அதை வந்து அதையே நினச்சிக்கிட்டு எக்ஸ்போஸ் பண்ணி பெருசு பண்ணி ஒரு லென்ஸை வச்சு அப்படி பெருசாக பார்க்குறது, ஆஹா நான் தான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், லோகத்தில் நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியான பாயிண்டில் பார்க்குறது இருக்கு பாருங்க, அதெல்லாம் தான். அப்போது நெகட்டிவ்ங்கிறது வாழ்க்கையில் இருக்குது சார். ஆனால் நெகட்டிவ்ங்கிறது உப்பு மாதிரி, சோத்தில் வந்து உப்பை போடுவோமே தவிர உப்பில் சோத்தை போட்டு திங்க மாட்டோம். ஆனால் நம்ம நிறையா அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நெகட்டிவை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வேறு ஒன்றும் கிடையாது. வாழ்க்கைங்கிறது வாழ்வதற்காகவே, கர்மாங்கிறது அனுபவிப்பதற்காகவே. அதனால் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெரிய அளவில் யாருக்கும் தொல்லைகள் கொடுக்காது. அதை கவனமாக பார்த்து சேர்த்து வச்சோம்னா அந்த குடும்ப வாழ்க்கை மிக நல்லாவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இதுக்காக கல்யாணத்தை நிறுத்துறது தவறு. மீண்டும் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.